வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகர் பெருமான் பாதம் போற்றி. வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ராகு கேது, அதாவது வந்து 1 2 7 8 இதில் இருந்தால் தோஷம்னு சொல்கிறாங்க. அது போக செவ்வாய் வந்து 1 4 7 8 இந்த வீடுகளில் இருந்தாக்க தோஷம்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டாம் வீடும் உண்டு. அதாவது 1 2 4 7 8 இதில் இருந்தாக்க செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தோஷன்றது அவங்க செய்வாங்களா செய்யலையான்றதை வந்து பெரிய லெவலில் ஆராய்ச்சி பண்ணி தான் அதை முடிவுக்கு வரணும். மற்றபடி இந்த வீட்டில் இருந்தாலே தோஷம் அப்படின்னு கிடையவே கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் அந்த காலத்தில் எழுதி வச்ச நூல்களில் எங்கள் குரு சொல்கிறாரு, வந்து செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் அப்படின்றது எழுதவே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த வீடுகளில் இருந்தாலே ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்றத வந்து சொல்கிறது ரொம்ப தவறாக போகுது. வந்து பார்த்திங்கன்னா வந்து ராகு கேது செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் நல்லதை செய்யும், கெட்டதை செய்யும், யோகமும் செய்யும், தோஷமும் செய்யும். எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, 1லேருந்து 12 வீட்டில் எந்த வீட்லேயும், அதாவது வந்து அவர் இருக்கக்கூடிய விதத்தை பொறுத்து ஆட்சி வீடு, உச்சம் வீடு, வாங்கின நட்சத்திர சாரம், இதை வச்சு நல்லதோ கெடுதலோ எல்லா வீட்லேயும் செய்யும். ஆனால் இந்த ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் இதை வந்து தேவையில்லாமல் எடுத்துக்கிட்டு வரக்கூடிய ஜாதகங்களை தள்ளி தள்ளி விட்டுட்டு திருமணத்தை லேட் பண்ணிட்டு போக வேண்டாம். நல்ல தீர்க்கமாக ஆராய்ச்சி பண்ணி முடிவு பண்ணி இந்த இது தோஷம் இருக்குதா இல்லையா, இது வந்து இடைஞ்சல் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ற முடிவுக்கு வரணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.